பொள்ளாச்சி பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் தாய்க்கவிஞர் எனக்கு ஒரு அற்புதமான தலைப்பை வழங்கியிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை சொல்லி என்னுடைய கவிதையை படிக்க தொடங்குகிறேன். பைந்தமிழில் முக்குளித்து நல்ல தமிழ் சொல்லெடுத்து பக்குவமாய் கோர்த்து வைத்து பொள்ளாச்சியின் இயற்கை அழகில் மதிமயங்கும் நேரம் இது மதிய வேளை நேரம், கவியில் தலை சாயும் கால நேரம், அந்தி மாலை நேரம், மேற்கு கரை ஓரம் அரபிக்கடல் வாடும். காற்றனுப்பி காற்றனுப்பி காற்றதனை தூதனுப்பி உன் அழகை காண ஏங்கும். மேகத்தில் கவியெழுதி உன் தேகமெங்கும் மழை சாரலாக தூவும். நனைந்த உடலில் வெட்கம் வழிந்து ஓடும். வயல்வெளியின் புல்வெளியை பசும் போர்வையாக்கி மூடும். மணிமணியாய் நெல்மணிகள் சிரிக்கும். அறுத்து அடித்து அரைத்து சமைத்து எளியவரின் மனம் வயிறு நிறைத்து மனம் குளிர வைக்க துடிக்கும். எழில் செழிக்கும் அழகு பெண்ணே பொள்ளாச்சி பருவ பெண்ணே, உந்தன் நாணம் உந்தன் நாணம் பூவும் காயும் பழமுமாக மலரும். புவியிலுள்ள புல்லினங்கள் பறக்கும் பல உயிரினங்கள் உண்டு உண்டு மகிழும். மேற்கு மலை தொடர்ச்சி உந்தன் மகுடமாக இருக்கும். அடர்வனங்கள் உன் கூந்தலாகி சிறக்கும். களிரினங்கள் அதை பாதுகாத்து வளர்க்கும். மலைமுகடும் முத்தமிட்டு முத்தமிட்டு முகிலதனை அனுப்பும். அதை பெற்ற மகிழ்ச்சி அருவியாக கொட்டும். அணைகளெல்லாம் பனிக்குடமாய் நம்மை காக்கும். கால்வாயும் ஆழியாரும் தொப்புள் கொடியாகும். தென்னை இள நீரின் சுவையை சுமந்து சுமந்து கரை புரண்டு ஓடும். காற்றின் மீது மனம் நிரப்பி குளித்து குடித்து கழித்து மகிழ அழைக்கும். நம்மனமும் ஆழ்கடல் போல் அமைந்திருக்கும். ஆழியாற்றின் நினைவு மட்டும் வந்துவிட்டால் ஆர்ப்பரித்தே அது துள்ளும். துள்ளும் மனமும் துயருற்றால் புளியமரச் சோலை அதை ஆற்றும். அதன் நடுவே ஆனைமலை சாலை வன தாய்மையின் பெருவிரலாய் பயணம் போகும். அதன் முடிவில் சிற்றெரும்பும் சிக்கிக்கொள்ளும் அடர்ந்த வனக்காடு அது தே பசுந்தேக்கு மரக்கூடு. இயற்கை அன்னை நாளும் வாழும் வீடு. அதன் அழகில் தொலைத்துவிட தொலைத்துவிட கடல் மணலளவு மலன் மனம் வேண்டும். அதில் தொலைத்து ம தொலைத்து தொலைத்து மகிழ்ச்சி கொள்ள இன்னும் நிறைய வனம் வேண்டும். அடர்வனத்தில் பறவை பாட குயிலும் கூவ சிம்பொனியை சிரமமின்றி இசைக்கும். இசைத்து இசைத்து மகிழ்ந்த இசையை காற்றில் பொதித்து பத்திரமாய் அனுப்பும். அதை கேட்டு வங்கக்கடலும் அலையெழுப்பி அலையெழுப்பி ஆர்ப்பரித்தே மகிழும். அந்தி மாலை நேரம் கவி பருகி கவி பருகி கீழ்வானம் சிவந்து நீல நிறம் இழுந்து விழுந்து இரண்டே தான் போகும். விழுந்த வானம் இளைத்த நிலவை ஒளிக்குடை பிடிக்க அனுப்பி வைக்கும். இளைத்த நிலா உன்னழகை அள்ளி அள்ளி பருகும். முழு நிலவாய் மாறும். பனிமலரை தூவும். தூவும் அழகில் மயங்கி கிறங்கி சுவிட்சர்லாந்து நாடும் பொள்ளாச்சியை நாடும். இயற்கை அழகை பாதுகாத்து போற்றி போற்றி வளர்ப்போம். நல்வாழ்வை நாளும் நாமும் வாழ்வோம். பொழிலாட்சியின் செழுமையே வாழி வளமான வாழ்க்கையை வாரி வழங்க தானி. நன்றி, வணக்கம்.